Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் உலக அழிவு குறித்து அறிந்து கொண்டிருக்கின்றோம், தெரிந்து கொண்டிருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தியான பயிற்றுனர் நித்யகோபாலன். வணக்கம்.
வணக்கம்.
இந்த உலக அழிவு குறித்து எடுத்து சொல்லுங்க.
நிச்சயமாக. இப்போ 2012ஆம் ஆண்டு உலகம் அழிந்திடும் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப பரவலாக பேசப்பட்ட ஒரு தலைப்பு தான். இப்போ கூட நிறையா மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, உலகம் அழிஞ்சிட்டா பரவாயில்ல, ஏன்னா நடக்கிறதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது, பரவாயில்ல, பெரிய பிரளயம் வரட்டும், அதுலையாவது நான் அப்படியாவது போயிடுறேங்கிற நிலைமைக்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் இப்போது நம்ம பயப்பட வேண்டியது இந்த உலக அழிவுக்காக இல்லை. அது அழியிறது அழியாதது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம் மனித உடலில் இருப்பது, இந்த மனித உடலும் ஒரு நாள் அழியும். இப்போ அதுக்கு பயப்படணுமா அப்படின்னு கேட்டால், அதுக்கும் மேலே ஒரு நியாயமான ஒரு பெரிய விஷயத்துக்கு நம்ம பயப்பட வேண்டியிருக்கு. என்னன்னா, உடல் அழிந்து போகக்கூடியது, ஆனால் ஆத்மாக்கு அழிவில்லை. நாம் இந்த உடலை கொண்டு செய்யும் காரியங்களால் ஆத்மா ஆனது உயர்நிலை அடையும், அல்லது நாம் செய்யும் காரியங்களால் தாழ்மை நிலையும் அடையும், தாழ்ந்த நிலையும் அடையும். இப்போ உண்மையிலே நம்ம பயப்பட வேண்டியது எதுக்கு அப்படின்னா, உடலை தாண்டி இந்த உலகம் அழியுமா அழியாதா அப்படிங்கிறத தாண்டி, நாம் இந்த உடலை விட்டதுக்கு அப்புறமா எங்கே நாம் போக போகிறோம், அதற்கான சரியான செயலை நாம் இந்த உடலை கொண்டு இருக்கும்போது இப்போ பண்ணுறோமா, அதை வைத்து தான் நம்ம எங்கே போவோம் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? அதனால் நாம் வாழும் வரை நாம் சிறந்த இயல்பான இயற்கையான பிரபஞ்சத்தின் விதிகளுக்கு உட்பட்டு, தெய்வத்தின் விதிகளுக்கு உட்பட்டு நம்ம அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்ம போகிற இடமும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு தர்க்க ரீதியான ஒரு சிறந்த வாழ்க்கையாகவும் இருக்கும். பயமும் நல்ல பயமாக, அர்த்தமுள்ள பயமாக இருக்கும். எனவே உலகம் அழிஞ்சாலும் சரி அழியாட்டியும் சரி, நாம் பயப்பட வேண்டியது நம்ம எங்கே போக போகிறோம் ஆஃப்டர் this life, இந்த வாழ்க்கைக்கு பிறகு அப்படிங்கிற ஒரு நோக்கம் நம்மக்கிட்ட இருக்கணும்.
உலக அழிவு குறித்து அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உலக அழிவு குறித்து எடுத்துரைத்த தியான பயிற்றுனர் நித்யா கோபாலனுடன் விஜயகுமார்.